Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் அப்டேட்டாக ட்ரெண்டியாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா பின்னி சில்க் போடுங்க, மைசூர் சில்க் போடுங்கன்னு சொல்லி. இது வந்து ஒரிஜினல் பின்னியும் கிடையாது, ஒரிஜினல் மைசூர் சில்க்கும் கிடையாது. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பேட்டர்ன் தான் பின்னி மைசூர் சில்க் வருதுலேயே. அந்த பின்னின்னா டிரான்ஸ்பரண்ட் இருக்கும், மைசூர் சில்கில் டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. இதுலேயுமே டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. சிங்கிள் ஃப்ளீட்டில் கூட வியர் பண்ணலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு நான் வியர் பண்ணியிருக்கல அதே பேட்டர்ன் தான், அதே சேம் தான். ஆக்சுவலாக அது எப்படின்னா நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸாக தான் இருக்குது. நல்ல ஒரு மஸ்டர்டில் பாட்டில் க்ரீன் காம்பினேஷனு அடி தூளாக இருக்குல்ல. பல்லு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுலேயும் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப கேட்கவே வேணாம், ரொம்ப ரொம்ப சூப்பர். சிங்கிள் ஃப்ளீட்டில் கூட வியர் பண்ணிக்கலாம், டிரான்ஸ்பரண்ட் கிடையாது. ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக நல்ல லாங் பார்டர், இங்கே ஷார்ட் பார்டர், ரெண்டுமே நமக்கு எது வேணுமோ அதை வச்சு வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 460 ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நிறைய பீசஸ் இருக்குது, போதும் போதுங்கிற அளவுக்கு தான் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்கோம். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பிங்க் ப்ளூ இந்த காம்பினேஷன் செம்ம. இதோட ப்ரைஸ் 460 ஒன்லி. அழகான ஒரு க்ரீன், நல்ல ஒரு அப்பீலிங்கான ஒரு லீஃப் க்ரீன், அதில் பிங்க் காம்பினேஷன் அல்டிமேட். இது எவர் கிரீன் கலர் காம்பினேஷன். பட்டு சாரியில் வர்ற கலர் காம்பினேஷன் தான் மோஸ்ட்லி இதில் வருது. இந்த சாரீ எப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் வியரும் வியர் பண்ணிக்கலாம், ஒரு ட்ராவல் போகிறப்பையும் நம்ம வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. கசகசன்னு இரிட்டேட் பண்ணுற அந்த மெட்டீரியல் கிடையாது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு கலரை விட இன்னொரு கலர் ரொம்ப அடி தூள் தக்கராக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் 460 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ, ப்ளூவில் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. எல்லாமே பட்டு சாரியில் வர்ற கலர் காம்பினேஷன் தான். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் மொத்தம் 5 கலர், அஞ்சுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் 460 ஒன்லி. வியர் பண்ணிருக்க அதே சேம் கலர் வயலட், நல்ல ஒரு ஃப்ளாரசன் கிரீன். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பேட்டர்னில் வந்து கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இரிட்டேட் பண்ணுற மெட்டீரியல் இல்லை. இதுலேயே நாங்கள் ரெண்டு மூணு கலர் எடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எல்லா கலருமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 460 ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு dupion silk fluorescent green pink combination செமையாக இருக்குல்ல. பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியில் மொத்தம் ஆறு கலர், ஆறுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பர்பிள் மஸ்டர்ட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. க்ரீனில் வந்து இந்த பார்டர் மேட்ச் இந்த பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஒரு பாட்டில் க்ரீன், நல்ல ஒரு மஸ்டர்ட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. அந்த பாட்டில் க்ரீனில் ஒரு விதமான லைட் க்ரீன், இந்த காம்பினேஷனில் பல்லு பிளவுஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான எல்லோ பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு பிங்க்ல வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நேவி ப்ளூ மஸ்டர்ட் காம்பினேஷன் செமையா இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளட் ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரே, நல்ல ஒரு soft Bengal cotton, double side yellow border. பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இதோட price 250 only. Grey red combination செம்ம. பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் மூணு கலர், மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு லைட் ரெட் காம்பினேஷன். இதோட price 250 only. Grey pink combination செம்மையாக இருக்குல்ல. பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல். இதோட பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.